அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமதி சார்பில் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. பாப்பா இருந்து நம்ம கூட நேரில் தீபாவளி கொண்டாடணும். ஆனால் மணிமண்டபத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் பாப்பா வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. நம்ம கூட பாப்பா இருந்து சீரும் சிறப்புமாக நம்ம சந்தோஷமாக தீபாவளி கொண்டாட வேண்டிய நம்ம கடந்த நாலு வருஷமாக இங்கே வந்து கொண்டாடுற மாதிரி அந்த கொலகார நாய்ங்க பண்ணிட்டானுங்க. கண்டிப்பாக அவனுங்க எவனுமே நல்ல கதி போக மாட்டானுவாங்க. நம்ம வீட்லேயும் வந்து ரோஸ் கன்று வச்சுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரோஸ் பூக்குதா அப்படின்னா இந்த அளவுக்கு பூக்காது. பாப்பாவோட அந்த மகிமையும் பாப்பாவோட அந்த சக்தியும் தாங்க இந்த அளவுக்கு இங்கே வந்து ரோஸ் பூத்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கூட அது பேசும். மற்ற நேரம்லாம் அமைதியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம கூட இந்த பூக்கள் மூலம் பாப்பா பேசுவாள். அது மட்டும் இல்லாத அந்த மணி யோசை இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக தான் இருக்கும். நம்ம எப்போ மண்டபத்துக்கு வரோமோ அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கூட எப்பவும் பேசிக்கிட்டே இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த கோழிக்கொண்டை கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்களேன். பந்து பந்தா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். நம்ம கூட எப்படி பேசுதுன்னு பாருங்க. இந்த ரோஸை கூட பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இவ்வளோ ரோஸ் பூக்கவே பூக்காது. ஆனால் இந்த இடத்துட்ட பாருங்க எவ்வளோ ரோஸ் பூத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த பூக்கள் மூலம் நம்ம கூட எவ்வளோ அழகாக நம்ம பாப்பா பேசுகிறா. நமக்கு வந்து ஹாப்பி தீபாவளி நேரில் சொல்ல வேண்டிய பாப்பா நமக்கு வந்து பூக்கள் மூலம் சொல்கிறாங்க.